வணக்கம். india ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதை நிறுத்துகிறது என்ற ஒரு செய்தி கேள்விப்படுகிறேன். அது சரியானதுதானா என்று எனக்கு தெரியவில்லை. சரியென்றால் அது ஒரு நல்ல நடவடிக்கை என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக ஊடகங்களின் கேள்விக்கு பதிலளித்துள்ளார். அதாவது india முழுமையாக ரஷ்யாவுடனான அனைத்து வணிக தொடர்புகளையும் நிறுத்த வேண்டுமென்றே விரும்புகிறார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் ட்ரம்பின் அத்தகைய கருத்துக்களை மத்திய அரசு நிராகரித்துள்ளது. எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் india ரஷ்யாவுடனான உறவை தொடரும் என்றும் தெளிவாக்கியுள்ளது இந்திய தேசம். இந்தியாவின் நலன்களுக்கு ஏற்ப சந்தை நிலவரத்தின்படிதான் india யாரிடமிருந்து எங்கிருந்து என்ன வாங்க வேண்டும் என்று முடிவு செய்கிறது. அப்படியல்லாமல் மூன்றாவது ஒரு நாட்டின் ஆர்வத்திற்கேற்ப இந்தியாவின் விஷயங்கள் முடிவு செய்யப்படுவதில்லை என்று india மிக தெளிவாக கூறியுள்ளது. india இப்போது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டுமென்றால் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் போதே அதை செய்திருக்கலாம். ஏனென்றால் அப்படி செய்திருந்தால் ட்ரம்ப் ஒருவேளை 25% வரியை 20% அல்லது 15% குறைத்து கொடுத்திருக்கலாம். ஆனால் india அப்படி ஒரு முடிவை எடுக்காது என்பதால் தான் ட்ரம்ப் 25% வரியை விதித்துள்ளார். ஆனால் இப்போது இதுபோன்ற செய்திகள் வருவதை இரண்டு வழிகளில் பார்க்கலாம். ஒன்று, india அமெரிக்காவின் முன் மண்டியிடுகிறது அல்லது அமெரிக்கா சொன்னதும், அதாவது ட்ரம்பின் கண் அசைந்ததும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துகிறது என்று சொல்லி modi அரசை எப்படியாவது குறை கூற வேண்டும் என்ற சில ஊடகங்கள் அல்லது ஊடக குழுக்களின் நோக்கமாக இருக்கலாம், அல்லது தவறான புரிதலின் அடிப்படையில் வந்த ஒரு செய்தியாகவும் இருக்கலாம். எப்படியாயினும் இந்த விஷயத்தில் india மிக தெளிவான பதிலை அளித்துள்ளது. அந்த பதிலை பற்றி முதலில் பார்ப்போம். india எப்படி சொன்னது என்று. பல்வேறு நாடுகளுடனான நமது நட்புறவு அவர்களின் தகுதியின் அடிப்படையில் தான் நிலைக்கிறது. மூன்றாவது நாட்டின் கண்ணோட்டத்தில் அதை பார்க்கக்கூடாது. india மற்றும் ரஷ்யாவிற்கு இடையே உறுதியான காலத்தால் நிரூபிக்கப்பட்ட நல்ல உறவு உள்ளது. அதைத்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெளிவாக அறிக்கையில் கூறியுள்ளது. அந்த அறிக்கை மிகவும் தெளிவாக உள்ளது. குறிப்பாக இரண்டாவது பகுதி, india மற்றும் ரஷ்யா ஒரு உறுதியான காலத்தால் நிரூபிக்கப்பட்ட கூட்டுறவை கொண்டுள்ளன என்று கூறுகிறது இரண்டாம் பகுதி. அதிலிருந்தே india ரஷ்யா உறவு எவ்வளவு வலுவானது, நாம் ரஷ்யாவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பது தெளிவாகிறது. இல்லையென்றால் அதை பற்றி பதில் சொல்லாமலும் இருந்திருக்கலாம். அமெரிக்காவை அமைதிப்படுத்த வேண்டுமென்றால் அந்த விஷயத்தை சொல்லாமலேயே இருந்திருக்கலாம். india அந்த தலைப்பை கையில் எடுக்காமல் இருந்தாலே போதும். india எதுவும் சொல்லவில்லை என்றால் பிரச்சனைகள் ஏதும் ஏற்பட்டிருக்காது. ஆனால் india மிக தெளிவாக சொல்லியுள்ளது, india ரஷ்யா இடையேயான நட்புறவு மிக உறுதியானது என்று. அது மட்டுமல்ல, அடுத்ததாக காலத்தால் நிரூபிக்கப்பட்ட நட்புறவு என்றும் கூறப்பட்டுள்ளது. காலத்தால் ஏற்பட்ட பல்வேறு சோதனைகளை தாண்டிய ஒரு கூட்டுறவு என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் சும்மா கூறவில்லை அந்த அறிக்கையில். இதை உலகின் அனைத்து ஊடகங்களுக்கும் ஆங்கிலத்தில் சொல்லியுள்ளார் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர். அதாவது அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவிற்கு இடையே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது உங்களுடைய பிரச்சனைகளாகும்.
அது ஒருபோதும் எங்களுடைய பிரச்சனையே அல்ல. எங்களுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையேயான உறவு அமெரிக்காவின் ஆர்வத்திற்கேற்ப மாறப்போவதில்லை என்று india திட்டவட்டமாக சொல்கிறது. அவ்வளவு தெளிவாகவும் உறுதியாகவும் சொல்லியுள்ள india ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தப் போகிறதென்று சொல்லும்போது அதற்கு எந்த விதமான அடிப்படையும் இல்லை. கோமாளிகளின் வார்த்தைகளுக்கு அடிப்படை இருக்க வேண்டும் என்பதில்லை என்று மற்றவர்கள் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் ட்ரம்ப் என்பதுதான் உண்மையாகும். அந்த விஷயத்தில் நடக்க வாய்ப்புள்ள ஒன்றை பார்ப்போம். அதாவது பல இந்திய நிறுவனங்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குகின்றன. அவற்றுள் சில நிறுவனங்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கி ஏற்றுமதியும் செய்கின்றன. ஆனால் ஒரு சில நிறுவனங்களுக்கு அமெரிக்காவுடன் ஏற்கனவே வணிகம் உள்ளது. ஒரு நிறுவனம் அமெரிக்காவிற்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யும் நிறுவனம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நிறுவனம் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்க அமெரிக்காவின் தடை அச்சுறுத்தல் வந்தால் அந்த நிறுவனம் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வாய்ப்புள்ளது. ஏனென்றால் ரஷ்யாவிடமிருந்து அந்த நிறுவனம் வாங்கிக் கொண்டிருக்கிறது, அதே நேரம் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறது. அதிக அளவில் ஏற்றுமதி செய்யும் நிறுவனம் என்ற நிலையில் அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் தான் அந்த நிறுவனத்திற்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும். அதனால் அமெரிக்கா தடை அச்சுறுத்தல் விடுத்தால் அந்த நிறுவனம் சிறிது காலத்திற்கு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துவிட்டு ஏதேனும் வேறு நாட்டிடமிருந்து எண்ணெய் வாங்க முடிவு செய்யலாம். அதே நேரம் அமெரிக்காவுடன் வேறு எந்த ஒப்பந்தமும் இல்லாத ஒரு நிறுவனத்தை எடுத்துக் கொள்ளலாம். அதாவது அந்த நிறுவனம் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கி இந்தியாவில் விற்கிறது. அமெரிக்கா அல்லாத வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதாக வைத்துக் கொண்டால் அமெரிக்காவுடன் எந்தவித கொடுக்கல் வாங்கலும் இல்லாத காரணத்தால் அந்த நிறுவனத்தை பொறுத்தவரை அமெரிக்காவின் தடை அச்சுறுத்தல் ஒரு பொருட்டே அல்ல. அமெரிக்கா தடை விதித்தாலும் அந்த நிறுவனத்திற்கு பெரிய பிரச்சனை எதுவும் வராது. அதனால் அந்த நிறுவனம் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிச்சயம் தொடரும். அதாவது இந்தியாவில் உள்ள பல நிறுவனங்களுக்கு அமெரிக்காவுடன் ஏற்கனவே வணிகம் உள்ளது. அமெரிக்க நிறுவனங்கள் முதலீடு செய்துள்ள நிறுவனங்களும் உள்ளன. அதனால் ஒருவேளை இந்தியாவில் இயங்கும் சில நிறுவனங்கள் அமெரிக்காவின் தடை அச்சுறுத்தலை தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை குறைக்கலாம் அல்லது நிறுத்தலாம். பிற நாடுகளிடமிருந்து தற்காலிகமாக எண்ணெய் வாங்க முடிவு செய்யலாம். ஏனென்றால் தடைகள் வந்தால் அந்த நிறுவனத்திற்கு அமெரிக்க சந்தை கிடைக்காமல் போகும். ஆனால் அமெரிக்க சந்தையை சார்ந்து இல்லாத ஒரு இந்திய நிறுவனத்திற்கு அது ஒரு விஷயமே அல்ல. அவர்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை தொடர்வார்கள். காரணம், இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவிலிருந்து எந்த நிறுவனமும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு எந்த தடையும் விதிக்கவில்லை. இந்திய அரசு ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை ஊக்குவிக்கவே செய்கிறது. அது தொடர்பான இந்தியாவின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியும் உள்ளது இந்திய அரசு. அதனால் india அமெரிக்காவின் அச்சுறுத்தலுக்கு பயந்து ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை நிறுத்தவில்லை.
தனிப்பட்ட சில நிறுவனங்கள் அவர்களின் விருப்பத்திற்கேற்ப வேண்டுமானால் நிறுத்துவார்களாக இருக்கும். இதுதான் நடக்க வாய்ப்புள்ளதே தவிர india எந்த காரணம் கொண்டும் அமெரிக்காவின் விருப்பத்திற்காக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த மாட்டோம் என்று தெளிவுபடுத்திவிட்டது. அவ்வாறு அமெரிக்காவுடன் தொடர்புடைய ஏதோ ஒன்றோ இரண்டோ நிறுவனங்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் அதைக் கண்டு ட்ரம்ப் ஒருவேளை மகிழ்ச்சி அடையக்கூடும். அதை சுட்டிக்காட்டி நான் சொன்னதால் இந்த நிறுவனம் நிறுத்தி உள்ளது என்று சொல்லி அதை அரசியலாக பயன்படுத்தலாம். அப்படி ஒரு வாய்ப்பு மட்டுமே இப்போது உள்ளது. ஆனால் நிறுவனங்கள் தங்களுக்கு விருப்பமான சந்தையை பொறுத்து பங்காளிகளை தேர்ந்தெடுக்கலாம். ரஷ்யாவுடனான ஒத்துழைப்பை india எங்கும் எப்போதும் நிறுத்தப் போவதில்லை. அது காலத்தால் சோதிக்கப்பட்ட நிரூபிக்கப்பட்ட மிக உறுதியான ஒரு கூட்டுறவாகும். அதை india ஒருபோதும் கைவிடப் போவதில்லை. ரஷ்யா இந்தியாவின் நெருங்கிய நண்பனாகவே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அமெரிக்கா இனி எவ்வளவுதான் மீசையை முறுக்கினாலும் கண் சிமிட்டினாலும் அதில் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை என்ற நிலைப்பாட்டை மிக தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளது பாரதம். ஜெய்ஹிந்த்.